உங்களுடைய மொபைலில் எப்படி Gmail ID புதுசாக கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே Gmail ID இருக்கும், பட் அடிஷ்னலாக இன்னொரு Gmail ID தேவைப்படுது அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடில் கிரியேட் பண்ணிக்க முடியும். எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கறது முன்னாடி முடிஞ்சால் இந்த வீடியோக்கு லைக்கும் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைலில் நீங்கள் Gmail create பண்ண போறீங்க அப்படின்னா Gmail அப்படிங்கிற ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ரொம்ப சிம்பிளாக மெத்தடில் நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு மெயில் ஐடி இருக்கும். அடிஷ்னலாக ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ண போறீங்கனால ஃபர்ஸ்ட் அந்த மெயில் ஐடி எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க. அதாவது அதோடைய லோகோ இருக்கும், இல்லை உங்களுடைய ப்ரொஃபைல் பிக் வச்சிருப்பீங்க, இல்லை சம்திங் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அந்த Gmail app open பண்ணோடனே நமக்கு ரைட் சைடில் கார்னர்ல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுத்துருப்பாங்க. அந்த ரவுண்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி உங்க மொபைல் எத்தனை Gmail ID create இருக்கு அப்படிங்கிறதையும் காட்டும். நீங்க என்ன பண்ண போறீங்க, புதுசாக ஒரு Gmail create பண்ண போறதுனால கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஆட் அனதர் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் கூகுள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாஸ்வேர்டு என்டர் பண்ற மாதிரி இருக்கும் உங்களுடைய மொபைல் பாஸ்வேர்டு, அதை நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. எகைன் இப்போ நம்ம புதுசாக ஒரு Gmail create பண்ண போறோம். கிரியேட் அக்கௌண்ட் இருக்கும், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதுல நீங்க என்ன மாதிரி யூசஸ்க்காக இந்த Gmail create பண்ண போறீங்க, உங்களுடைய பர்சனல் யூஸ்க்காகவா இல்ல பிசினஸ் ஒர்க் சம்பந்தமாவா அப்படின்னு இருக்கும். நம்ம பர்சனல் ஒர்க் அப்படின்னால ஜஸ்ட் பர்சனல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு first name and user name அப்படின்னு கேட்கும். ஃபர்ஸ்ட் நேம்னா உங்களுடைய நேம் நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய ரெண்டு நேம் வர மாதிரி இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் நேமையும் ரெண்டாவது நேம் கீழே இருக்கிற நேமையும் கிரியேட் பண்ணிக்கோங்க. இல்ல என்னோட நேம் ரொம்ப ஷார்ட்டா இருக்கும், லைக் சதீஷ் அப்படின்னா மட்டும் நீங்க ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா அதிலே என்டர் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற நேம் தேவை கிடையாது. விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்க கீழே இருக்கிற நேமை கிரியேட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஜெய் அப்படிங்கிறத போட்டுக்கிறேன். கீழே நம்மளோட சேனல் பேரை போட்டுக்கிறேன், TN Tech அப்படிங்கிறத நான் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு அப்புறம் இப்போ நீங்க நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இங்க உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. சில நேரங்களில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு கூட உங்களுடைய அக்கௌண்ட்டை ஒருவேளை மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட இந்த டேட் ஆஃப் பர்த்தை வச்சு கூட நம்ம வந்து ரெக்கவரி பண்ணிக்க முடியும். அதனால கரெக்டாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. இது மந்த், இயரு அண்ட் நீங்க மேல் ஃபீமேல் அப்படிங்கிறதையும் நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்ட அப்புறம் இங்க நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். எகைன் பார்த்தீங்கன்னா இங்க சூஸ் your Gmail address அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சமான Gmail address நீங்க இங்க சூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம கொடுத்த நேமுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா ரிலேட்டடாக வந்திருக்கு. ஒன்று TN Tech Jai அப்படிங்கிற மாதிரி இருக்கு, இன்னொன்று ஜெய் TN Tech அப்படின்னு இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு ரெண்டுமே பிடிக்கல, புதுசாக ஏதாச்சும் நீங்கள் கிரியேட் பண்ண போறீங்கன்னா create your own Gmail address அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நேமை நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி நேம் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். இல்லை மேலே இருக்கிற நேம்ல நமக்கு ஏதாச்சும் ஒன்று நல்லா இருக்கு அப்படின்னாலும் சரி, நீங்கள் அதையே சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே இப்போ நான் ஒரு நேமை சூஸ் பண்ணிட்டேன், jaitntech@gmail.com அப்படிங்கிறத. இப்போ நான் நெக்ஸ்ட் அப்படிங்கிறது கொடுக்குறேன். கொடுத்தோடனே பாஸ்வேர்டு இருக்கும். இந்த பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல ஒரு கரெக்டான ஒரு 8லேருந்து 10 டிஜிட்ல இருக்கிற நம்பர் ஆறு ஏதாச்சும் சிம்பிள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சேஃபாக இருக்கும். 1 2 3 எல்லாம் பதிலாக இல்லை உங்கள் நேமுக்கு பதிலாக சில சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுடைய பேர்லேயே இருக்கிற ஸ்மால் லெட்டர், கேப்ஸ் லெட்டர் இந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. குறைந்தபட்சம் 8லேருந்து 10 டிஜிட்குள்ளே உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ நான் என்டர் பண்ணிட்டேன். எகைன் நீங்கள் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுடைய பாஸ்வேர்ட் சேவ் பண்ணிக்கலாமான்னு கேட்குது. நீங்கள் வேணும்னா சேவ் பண்ணிக்கோங்க, இல்லை வேண்டாம், நான் not now அப்படின்னு கொடுத்துட்றேன். எகைன் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய Gmail அக்கௌண்ட் நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஃபோன் நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா கூட உங்களுடைய ஃபோன் நம்பர் வச்சு தான் நம்ம உங்களுடைய அக்கௌண்ட்டே வந்து ரெக்வரி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒருவேளை உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எஸ் I am இன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஓடிபி வர மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு ஃபோன் நம்பர் வேண்டாம் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஸ்கிப் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ நமக்கு ரிவ்யூ your account info அப்படின்னு இருக்கு. ஜஸ்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ஆஃப். இப்போ நீங்கள் I agree அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ நமக்கு புதுசாக ஒரு Gmail அக்கௌண்ட் கிரியேட் ஆயிடுச்சு.